Friends, there is a interesting question from a psychologist. Okay, Abinaya psychologist. உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கும் அவங்கள தெரியும். A very beautiful lady, much younger to me. And நான் அவங்கள மீட் பண்ணியிருக்கேன். எப்போ மீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு டிவியில் ஒரு டிபேட், அதுக்கு என்னையும் அவங்க அபிநயா சைக்காலஜிஸ்டையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் நான் அவங்கள ஃபஸ்ட்டு பார்த்தேன். அழகாக இருக்காங்களே, யங்காக இருக்காங்களே அப்படின்ட்டு சைக்காலஜிஸ்ட் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஓகே, நான் அவங்கள பார்க்கும்போது அந்த டிவி டிபேட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்கும். வெயிட்டிங் ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். She was referring to a big book, psychology புக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய புக், அதை கொண்டு வந்து அதை வாசித்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போது எனக்கு அது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா டிவி டிபேட்டில் கொஸ்டின் எப்படி போகும், எப்படி டேர்ன் ஆகும்னு தெரியாது. So we have to be thinking on our foot அப்படின்னா அப்படி அவங்க கேள்வி கேட்க கேட்க நமக்குள்ள இருந்ததை வெளியே எடுத்து பேச வேண்டியது இருக்கும். அப்போ நான் அந்த டைம்லையும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களே, இவ்வளோ தடி புக்கில் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதை பற்றி தான் கொஸ்டின் வருமா இல்லையா அப்படின்னு நினச்சி நான் அதை ஒரு க்யூரியஸாக பார்த்தேன். ஸோ அந்த அபிநயா ஒரு கேள்வி கேட்காங்க. ஓகே, என்ன கேள்வின்னு பார்த்துடலாம். ஸோ அபிநயா என்ன சொல்கிறாங்க? Ma'am, can we take magnesium and amino acid omega 3 with antidepressant venlafaxine 150 mg? Will it cause kidney damage? Okay, venlafaxine அப்படிங்கிறது அது ஒரு பேட்டன்டட் ட்ரக். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரிய பிக் ஃபார்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் நிறையா R&D அப்படின்னா என்னது, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல நிறைய பில்லியன்ஸ் பணத்தை போட்டு ஒரு மாலிக்யூல் எடுத்து, ஓகே இந்த மாலிக்யூல் வந்து இவங்களுடைய எந்த டிப்ரெஸ்டா இருக்கவங்களுக்கு, ஆங்ஷியஸா இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எஸ்எஸ்ஆர்ஐ கொடுக்கும். எஸ்எஸ்ஆர்ஐ என்ன செய்யும்? Serotonin reuptake inhibitors. அப்போ அந்த நியூரோனல் ஜங்ஷன்ல அது வந்து செரட்டோனின் அளவை கூட்டும், ரீஅப்சார்ப் பண்றதை இன்ஹிபிட் பண்ணும். இதுதான் எஸ்எஸ்ஆர்ஐ. இப்போ இவங்க அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு போறாங்க, வென்லாஃபாக்சின் அடுத்த ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இட் எதெல்லாம் நிப்பாட்டுது? செரட்டோனின், நான் எபினெஃப்ரின் அண்ட் டோபமினை கூட ரீஅப்சார்ப் ஆகிறத அது தடுக்குது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு patented drug, prescription medication. Doctor பிரிஸ்கிரிப்ஷன்ல மட்டும்தான் இந்த டேப்லெட்டை மெடிக்கல் ஷாப் கொடுக்கணும். நீங்க பிளாக்ல வாங்குறத பத்திலாம் எனக்கு தெரியாது. நீங்க நான் சைக்காலஜிஸ்ட்டை சொல்லலை, மற்ற ஜென்ரல் பாப்புலேஷன்ல சொல்றேன். நிறைய பேர் மெடிக்கல் ஷாப்ஸ் ஆட்களோட ஓனர்ஸோட ஒரு ரேப்போ கிரியேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் you need it அப்படின்னு சொல்லி சிலவங்க உங்களுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்கலாம்.
பட் அது டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட தான் கொடுக்கணும். ஏன்? Because of the side effects are ஜாஸ்தி. ஓவர் the counter மாதிரி யார் கேட்டாலும் கொடுன்னு சொல்ல மாட்டாங்க. டாக்டர் பார்த்து எழுதி கொடுத்துருக்காங்களா? இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? Kidney damage. வென்லாஃபாக்சனுக்கு kidney, liver functions, kidney functions காம்ப்ரமைஸ்டாக இருக்கவங்க சாப்பிடக்கூடாது, ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதை கொண்டு வரும் கிட்னி. அதுக்கும் இன்னும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா திடீர்னு நிப்பாட்டக்கூடாது. அதிலே போட்டிருப்பான், even if you feel that you are cured, don't stop the medication. அவங்களுடைய வெப்சைட்லேயே போட்டிருப்பாங்க. இப்போ அபிநயா என்ன கேள்வி கேட்காங்க? Magnesium, amino acid, omega 3 with anti depressant, anti anxiolytic அப்படி கூட சொல்லலாம், அதாவது ஆன்டி ஆங்ஸைட்டி. ஓகே, ஸோ இது வந்து வென்லாஃபாக்சின். ஸோ நீங்கள் என்ன செய்றீங்க? இது ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிகேஷன். இது எல்லாம் மற்றபடி நீங்கள் சொல்கிற magnesium, amino acids and omega 3 இது எல்லாம் ஃபுட் டயட்டரி சப்ளிமெண்ட்ஸ். இதையும் அதையும் சேர்த்து கிட்னி டிசீஸ் வருமா அப்படிங்கிற கேள்வியே தப்பு. ஓகே, ஸோ வென்லாஃபாக்சினுக்கு நிச்சயமா கிட்னி அண்ட் லிவர் லாங் டேர்ம்ல அது காம்ப்ரமைஸ் ஆகும். கிட்னி நீங்க ஒரு நல்ல ஃபைன் யங் மேன் இது வெரி ஃபிட் கிட்னிஸ், ரெண்டு கிட்னிஸ் இருக்கு, ரெண்டு கிட்னிஸும் ஃபிட்டா இருக்கு. அவங்களுக்கு நான் அந்த மாத்திரை எழுதி கொடுத்தா ஃபிட்டா தான் இருக்காரு, அதனால நாம எழுதி கொடுத்தேன். ஓகே, you are correct. ஆனால் நாளடைவில் கிட்னி டேமேஜ் நம்ம வயசானாலே வரும், டயபெட்டிஸ்க்கு வரும். ஸோ இந்த வென்லாஃபாக்சினும் அதை கூட்டும். நாளடைவில் liver function test, kidney function test எல்லாத்துலேயும் மாறுபாடு வரும். But not to magnesium. Magnesium ஒரு இயற்கை ஒரு ட்ரேஸ் எலிமெண்ட். ஓகே, ஸோ அது வேணும், அது மெயின் எலிமெண்ட்னு கூட சொல்லலாம். கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் அதுல வந்துடும். இப்போ அதே அட்டாமிக் டேபிள்ல உள்ள லித்தியமையும் நம்ம சேர்க்கிறோம், மைன்யூட் லெவல்ல வேணும். ஓகே, குரோமியம் வேணும், செலீனியம் வேணும், ஜிங்க் வேணும், எல்லாம் பேலன்ஸ்டா வேணும். ஓகே, ஸோ அந்த கேள்வியில அது ஒண்ணுதான் தப்பு Abhinaya. I hope you will understand in a better way. So omega 3 என்னது? ஃபிஷ் ஆயிலிருந்து எடுக்கக்கூடிய ஒமேகா 3 நான் டெய்லி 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 சாப்பிடுவேன். ஏன்? I am a diabetic. So diabetic வந்து என்னது? ஒரு இன்ஃப்ளமேஷன். என்னுடைய பேங்க்ரியாஸோ என்னோட உடல் பூராவோ ஒரு க்ரானிக் இன்ஃப்ளமேஷன்ல இருக்குது. ஸோ நான் ஒமேகா 3 சாப்பிடும்போது அது என்னுடைய ஹார்ட் ஹெல்த், எஸ், கொலஸ்ட்ரால், என்னுடைய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரும் ஒமேகா 3. ஸோ ஒமேகா 3யையும் அது கிட்னி டேமேஜ் ப்ரொடியூஸ் பண்ணாது. மெக்னீசியம் கிட்னி டேமேஜ் கொண்டு வராது. கரெக்ட் டோசேஜில் கரெக்ட் டியூரேஷன் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு கிட்னி டேமேஜ் வராது. அதே மாதிரி இன்னும் ஒன்று கேட்டிருக்கீங்க, Amino acids. Okay, amino ஆசிட்னு என்னது? புரோட்டீனுடைய பேசிக், வெரி பேசிக் யூனிட்ஸ் தான் அமினோ ஆசிட்ஸ். இதுல இருக்கிறதுலே குட்டி அமினோ ஆசிட் என்னது? கிளைசின். ஸோ இப்படியே அமினோ ஆசிட் சேர்ந்து சேர்ந்து தான் புரோட்டீன்ஸ் வருது. ஓகே, எல்லாருக்கும் தெரியும் கிட்னி டேமேஜ்ல புரோட்டீனியூரியா வரும். புரோட்டீன்ஸ் மைக்ரோ ஆல்புமின் நியூரியா டயபெட்டிஸ்ல வரும், எல்லா நிறைய விஷயங்கள்ல வரும். ஸோ புரோட்டீன் வந்து கிட்னியில வெளியேறும். ஸோ புரோட்டீன் ரெஸ்ட்ரிக்டட் டயட்ஸ் அப்படிலாம் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அமினோ ஆசிட்ஸை நம்ம கொடுக்கும்போது அதையும் நம்ம பார்த்துக்கிடணும். அமினோ ஆசிட்ஸ்ல நான் ரெக்கமெண்ட் பண்ற அமினோ ஆசிட்ஸ் மெயினா கிளைசின். இந்த கிளைசின் என்ன செய்யும்? காம்னஸ் கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், தூக்கத்துக்கு உங்களை சப்ளிமெண்ட் பண்ணும், ஒரு அக்ரஸிவ் பர்சனாலிட்டியை காமாக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு டைப் சி பர்சனாலிட்டி கொண்டு வரும். ஓகே, ஸோ அபிநயா இப்போ நமக்கு நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அபிநயா ஒரு type A personality like me. Type A பர்சனாலிட்டினா என்னது? டைப் ஏ கோ கெட்டர்ஸ், செய்யே, ஒரு வேலையை எடு, செய்ய செய்ய செய்ய, கருமமே கண்ணாயினார், கண் துஞ்சார் பசி நோக்கார். ஓகே, இப்படிப்பட்ட ஹைப்போமேனிக் ஸ்டேட்டுன்னு சொல்லுவோம். நிறைய அச்சீவ் பண்ணணும், நிறைய படிக்கணும், நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, லைவ்ல நான் டிவியில பேச போறேன், ஆனாலும் புக்கை ரெஃபர் பண்ணிட்டு இருப்பேன். ஓகே, ஸோ இது எல்லாமே ஒரு டைப் ஏ பர்சனாலிட்டியுடைய குணங்கள். சரி, type A, type B, type C personalities அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ டைப் ஏ நான் சொல்லியிருக்கேன், அவங்க கோ கெட்டர்ஸ், வேலை செய்ய ஆர்வமா இருப்பாங்க, தேடல் தேடல் தேடல், ஈஸியா சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க, டைம் கான்சியஸா இருப்பாங்க, டைமுக்கு எல்லாம் செய்யணும்பாங்க, எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க, நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, நிறைய செலவழிக்கணும்னு நினைப்பாங்க. டைப் ஏ பர்சனாலிட்டி இதை ஏன் ஒரு 1950 1950ஸ்ல ஃப்ரீட்மேன் அப்படின்னு சொல்றவர் தான் அந்த type A, type B, type சின்னு பிரிச்சாரு ஆட்களை. எல்லா ஆட்களையும் இந்த மூணு இதுக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளாசிஃபை பண்ணாங்க. Is a psychologist. அதுக்கு மேல நிறைய சைக்காலஜிஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் இந்த பர்சனாலிட்டி டைப்ஸ்னு கரண்ட்ல உள்ளது இருக்கு. ஓகே, இவர் எதுக்காக ஆட்களை பிரித்தார்? எந்த நீட வந்தது இவருக்கு ஆட்களை இப்படி வகைப்படுத்த? அப்போ ஹார்ட் டிசீஸ் யாருக்கு ரொம்ப வருது அப்படின்னு தான் அவருடைய ரிசர்ச். அப்போ அவர் கண்டுபிடிச்சாரு, இந்த ஹார்ட் டிசீஸ் யாருக்கு ரொம்ப வருது? எஸ், என்னை போன்ற, அபிநயா போன்ற சைக்காலஜிஸ்ட்க்கு, இது not psychologist, Abhinaya psychologist போன்ற டைப் ஏ பர்சனாலிட்டி லீடர்ஷிப்ல இருப்பாங்க, நிறைய விஷயம் செய்வாங்க. ஏன்? அவங்களுடைய சிம்பத்தட்டிக் டோனே ஜாஸ்தி.
எப்பவுமே வேலை செய், வேலை செய், வேலை செய். Rest, relax, calm, cool, quiet, தூங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பாராசிம்பத்தட்டிக் வேலை பார்க்காது.